உங்களை நீரோடையிலிருந்து காப்பாற்றியது நான் தான்.
அப்படியா? அட சனி முச்சு மூதி அப்ப நீ காப்பாத்துறியா?
இப்படி உனக்கு கேட்டு துணியா போட்டு அம்மனு கட்டியா ஏன் கொடுவா? ஒரு ஏரியா ஒரு குட்டி அவனுக்கு நீதி நாங்க தரேன்.
என்னத்த நோண்டை நோண்டி விட்டுக்கிறீங்க
உம்மா தாலியா இருக்க வயலியா உக்காந்துங்கிறான், இவன் வயல உக்காந்துங்கிறான். பாத்துல ஒரு யானை உக்காந்துங்குது பாரு. ஐயா ஓடுறதா நீங்க ஓடுவீங்க, இது ஓடியாரணுமே.
டேய், நான் ஓடினா எப்படி இருக்கும் தெரியுமா?
போன வாரம் மாத்தனே நீ ஓடுனது சூத்து வயலா எரிஞ்சு போச்சு. ஒரு ஊர்ல நாடகம் ஆச்சு, வண்டி பென்சில் ஆகி போச்சு. 1 கிலோமீட்டர் தொலைவு போய் ஆட்டோ ஏறி போனோம். ரோடு வந்து டெல்லி ரோடு கார் விட்டாங்க. எல்லா நடிகரும் வந்து ஆட்டோல உக்காந்துட்டாங்க. ஆட்டோ டிரைவர் இந்த அம்மாவை கூப்பிடுறாரு,
ஏண்டா
ஏய், டைம் ஆயி போச்சு, ஆட்டோல வந்து உக்காருன்னு கூப்பிட்டாரு.
ஓடியாமா ஓடியாமா அண்ணா. இவங்க எப்படி தெரியுமா ஓடியாந்தாங்க? நல்லா பாருதான்.
ஏமா
எவ்வளவு கஷ்டப்பட்டு பாரு, என்னப்பா இது, எங்க போய் மயில நின்னு நான்
நம்ம நீ அது மாதிரி பண்ண அது மாதிரி.
மயில நின்னு
ஏமா நீ பாடு தப்பு, நான் பாடு பாத்து பாத்தா.
பாடு பாடு.
ஏமா நான் பாடு பாடுயா.
எங்கன்னா ஐயர் இருப்பாரு, போய் கேட்டணும் போ.
ஏடா, ஒரு போட்டின்னு வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சது நான் பாடினேன், சரியில்லைன்னு சொல்லிட்டேன்.
ஓ ஆ ஆ
உனக்கு தெரிஞ்சது நீ பாடு, முடிவு அண்ணனுங்க சொல்ல போறாங்க.
பாத்தா.
ஊன்னா உள்ள போடுவேன் நானு.
என்னவா?
பாட்டுனா பாட்டா பாடு, அதுனா ஊ ஆனீங்க.
ஆ ஓ சரியா.
எனக்கு தெரியாத
அம்மா பாட்டு ஊன்னு அம்மா வட்டி.
பாட்டு எங்க ஊர்ல இருந்து வந்தாமே.
இந்த மின்சார கனவுன்னு ஒரு படம் வந்தது, பிரபுதேவா அது.
ஹலோ
அதுல ஒரு பாட்டு அப்படிதான் வரும்.
பாடி காட்ட 100 பாட்டு பாடுற ஒரு நாளைக்கு இது ஒண்ணு சேர்த்துக்கினா 101 ஆக போகுது.
வேற பாடணுமா? அப்ப 100 பாட்டு பாடி மொக்க போடுறேன்ற.
உன்னை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்.
பாடலான்றியா?
பாட
கிரைண்டர் ஆட்டுது ரோய்.
ஏமா எதுக்கு நீ எப்போ மழை பெய்ய போல?
மழை மடிக்கு போனேன்.
ஏமா நீ பாடு தப்பு, நான் பாடு பாட்டு பாத்தா.
பாடுறா பாவி சீக்கிரம்.
அத்தி பூடி அத்தி பூடிடா அண்ணாடா அத்தி பூடி அத்தி பூடிடா செஞ்சு பண்ணணும் செஞ்சு பண்ணணும்.
ஒரு வரி பாடினானப்பா, ஒரு விசில் வேற பாருக்குது.
என்னவா?
டேய், ஒரு வரி பாடினானா தெல்லு பண்ணணும் தெல்லு பண்ணணும் தெல்லு பண்ணணும்.
ஏமா அதை போட்டு மாமா ஒண்ணு ஒன்று போது பண்ணவா?
பாடு பாடு கீசி பாடுறா.
ஒன்பது பண்ணவா? அத்தி மூடி அத்தி பூடிடா அண்ணாடா அத்தி பூடி அத்தி பூடிடா செஞ்சு பண்ணணும் செஞ்சு பண்ணணும்.
எந்த இடத்தில் சிவந்தி அதிகம் கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் நண்டு பிடித்தேன்.
அங்க அங்க மழை பெஞ்சு கிடக்குது. இவரு நண்டு பூச்சிருந்தாராம்.
ஏமா யா பா நான் நன்னாச்சா ஏமா யா பா நான் உள் பா நன்னாச்சா
உனக்கு ஓட்டே கிடையாது. அவன் அண்ணன் போஸ்ட்ல ஜெயிச்சிட்டான் போனி.
ஏய், அப்ப எனக்கு ரொம்ப அசிங்கப்பட்டுடா.
ஆ வேறேன்னுமா ஏமா உன்னை எலி நம்ம இது பண்ணடாடா.
அப்ப எனக்கு இங்க வேலை இல்லை. அப்ப
எலி பிடிக்கிறதுக்கா?
எதுக்கிட்டாடா?
உன்னை எலி நம்ம இது வேண்டா ஹால் அதுதான் உன்னை இது பண்ணு.
ஆ, ஓ, ஆளு கணக்கிட்டாந்துக்கிற.
ஆமா ஆமா
ஏன்னா எண்ணுவாங்க, அதனால ஆளு கணக்கிட்டாந்துக்கிறேன்னு.
முக்கியமா உன்னை எலி இது வேண்டா. ஆமா இதான் இது பண்ணடா உன்னை.
சாப்பாட்டுக்கா?
சாப்பாட்டுக்கா?
ஆமா
ஓ, சாப்பிடும் போது ஆளுங்களை எண்ணுவாங்க.
ஆமா
நாடக்கார் எத்தனை பேர் வந்துக்கிறாங்கன்னு தலை எண்ணுவாங்க.
ஆமா
அதனால ஆளு கணக்கு எண்ணிட்டாந்துக்கிற.
ஆமா வந்தியா சாப்பிட்டா போ, வேண்டு போய் போட போ.
தலைவாணி பாயா?
அதான் வேண்டாம் இதுமா. ஆமா வந்தியா சாப்பிட்டா வேண்டாம் போ பாட.
ஆமாண்டா.
நான் அஞ்சு வண்டி ஓட்டலாம். வந்தியா சாப்பிட்டா வேண்டு போய் போடுமா.
ஆ ஆ,
நான் நீ வண்டி ஓட்டலாம்.
ஐயோ
என்னடா சொல்றடி?
என்னம்மா ஏம்மா நீ எவ்வளோ நான் எவ்வளோ?
ஆ, நான் தானே டிரைவரு.
அப்ப நீ நானே ஓட்ட வண்டியா?
ஓ டே தாலி ஆத்த பையா, வண்டி ஓட்டணும்.
ஓ வண்டி ஓட்டணும்.
தயவு செய்து நீ வாய் திறக்காத.
என்னம்மா ஏம்மா செஞ்சு பார்த்தா வண்டியா?
டேய், நீ என்ன டென்ஷன் பத்துற, நான் உன்னை டென்ஷன் பத்துனா?
ஏம்மா நீ எவ்வளோ நான் எவ்வளோ?
நான் தானே டிரைவரு.
அப்ப நீ நானே ஓட்டா?
டேய், நானே ஓட்டுறேன் விட்றா.
ஓ ஆமா உன் வந்து நீயமா நானே என்னம்மா இது என்னம்மா அதே இது ஏம்மா உன் வந்து நீயமா?
சரி, ஓட்டுறேன் விட்றாப்பா. ஓட்டடா பாவி விட்றா. டேய் டேய், முடிவா என்னடி சொல்றேன்? வாயை கலராது. டேய், பம்பு தும்பு எல்லாமே. டேய், முடிவா என்னடி சொல்ற?
முடியாது முடியாது முடியாது.
முடியாது.
ஐயோ கத்தி.
கத்தி. ஏய், உன்னை குத்துன்னு பாக்குறியா? அதாண்டி கிடையாது. உன்னை நினைச்ச பாவத்துக்காக என்ன நானே குத்திட்டு சாவறேன்.
நீ சாவ போறியா? நீ எப்ப அந்த நல்ல காரியத்தை செய்ய போறதா ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்துக்கிறேன்.
என்ன
ஏன்னா உன் ரோதனை வண்டிலையும் தாங்க முடியல,
சைலன்ஸ் சைலன்ஸ், குட்டி அமைதியாரப்பட்டு.
உன் ரோதனை வண்டிலையும் தாங்க முடியல, கொட்டாயிலையும் தாங்க முடியல, வீட்லயும் தாங்க முடியல. நீ சீக்கிரம் செத்துரு, அதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது. ஏன்னா எனக்கு கிணத்துல குத்திச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தூக்கு போட்டுக்கிட்டு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், விஷம் குடிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தன்னைத்தானே கத்தியால குத்தின்னு சத்துல பார்த்த கிடையாது. நீ சீக்கிரம் சாவு, நான் போற வேலைக்காவது சந்தோஷமா பார்த்துட்டு போறேன்.
அப்ப இவ்வளவு.